பொதுமக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில அரசுக்கு உள்ளது. இந்த அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்ய இயலாத அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட உறையூர் பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததன் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேற்படி பகுதியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக மாநகராட்சி மன்ற உறுப்பினர் முதல் உயர் அதிகாரிகள் வரை அப்பகுதி மக்கள் பலமுறை எடுத்து கூறியும் அது குறித்த நடவடிக்கை எடுக்கப்படாததன் காரணமாக மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மூன்று பேரின் உயிரிழப்பை இந்த அரசு தடுத்திருக்க முடியும். இந்த பிரச்சனைக்கு திமுக அரசின் அலட்சிய போக்கே காரணம். இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் அதே திருச்சி மாவட்டம் மருதண்டாக்குறிச்சி பஞ்சாயத்திற்குட்பட்ட ஏகிரிமங்கலம் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் கடந்த ஒரு வார காலமாக வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கு காரணமும் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதுதான் என்று கூறப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு பத்தரை விழுக்காடு வரை கிருமிகளை தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்தவர்களின் உடலில் பதினைந்து விழுக்காட்டிற்கும் அதிகமாக கிருமிகள் இருக்கின்றன. நிலைமை இவ்வாறு இருக்க இது குறித்து திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதன் மூலம் மக்கள் மீது துளியும் அக்கறை இல்லாத அரசாகவும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கூட வழங்க இயலாத திறமையற்ற அரசாக திமுக அரசு விளங்குகிறது. தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீரழிவால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது என்றால் மறுபக்கம் கழிவுநீர் கலந்த குடிநீரால் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. திமுக அரசின் கவனக்குறைவும் மெத்தன போக்கே இதற்கெல்லாம் காரணம். மக்கள் முடிவு கட்டுவார்கள். திமுக அரசின் மக்கள் விரோத ஆட்சிக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முடிவு கட்டுவார்கள்.